தியாகி சித்தனி ஏழுமலை. இவர் விழுப்புரம் மாவட்டம் சித்தனி கிராமத்தைச் சேர்ந்தவர். 25 வயது கூட ஆகாத தியாகி சித்தனி ஏழுமலை விழுப்புரம் மாவட்டம் விடூர் அணை அருகே சாலை மறியலில் ஈடுபட்ட போது காவல்துறையினரால் சுடப்பட்டார். காவல்துறையினர் உரிய சிகிச்சை அளிக்காமல் அலைக்கழித்ததால் அடுத்த நாள் செப்டம்பர் 18 அன்று வீர மரணமடைந்தார். இவர் திருமணமானவர். பயமறியாத நெஞ்சமே உமக்கு மஞ்சள் வணக்கம். தியாகி ஒரத்தூர் ஜெகநாதன். இவர் விழுப்புரம் மாவட்டம் ஒரத்தூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். முண்டியம்பாக்கம் சர்க்கரை ஆலையில் பணிபுரிந்தவர். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி வன்னியர் இடஒதுக்கீடு கேட்டு வன்னியர் சங்கத்தால் நடத்தப்பட்ட தொடர் சாலையின் மறியலின் போது காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவர் திருமணமானவர். வீர தியாகம் செய்த உமக்கு மஞ்சள் வணக்கம். தியாகி கயத்தூர் முத்து. இவர் விழுப்புரம் மாவட்டம் கயத்தூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17 அன்று வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக வன்னியர் சங்கத்தால் நடத்தப்பட்ட தொடர் சாலை மறியலின் போது பனையபுரம் அருகே காவல்துறையினரால் சுடப்பட்டு வீர மரணமடைந்தார். காலம் சொல்லும் காவியமே உமக்கு மஞ்சள் வணக்கம். தியாகி கயத்தூர் முனியன். இவர் விழுப்புரம் மாவட்டம் கயத்தூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். 27 வயதுடைய தியாகி முனியன் பார்ப்பனப்பட்டு துப்பாக்கிச் சூடு நிகழ்வை கேள்விப்பட்டு ஊர்வலமாக தலைமையேற்று சென்றவர். விழுப்புரம் மாவட்டம் பனையபுரம் அருகே காவல்துறையினரால் சுடப்பட்டு வீர மரணமடைந்தார். அப்போது தியாகி முனியனின் மனைவி வேதவள்ளி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். இன உரிமைக்காக அரணாக நின்ற உமக்கு மஞ்சள் வணக்கம். தியாகி முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு. இவர் விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். 43 வயதான தியாகி சிங்காரவேலு வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக வன்னியர் சங்கத்தால் நடத்தப்பட்ட தொடர் சாலை மறியலில் ஈடுபட்ட போது காவல்துறையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவர் திருமணமானவர். உரிமை கேட்டு எழுந்த உயிரே உமக்கு மஞ்சள் வணக்கம்.